ஓம் சக்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பாத பூஜையின் போது நமது பங்காரு அம்மா அவர்கள் என்னிடம், நீ உலக நன்மைக்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலையும் தியானம் செய்து வா என அருளினார்கள். நானும் ஆரம்பித்தேன். ஒரு நாள் தியானத்தில் தானாகவே புதிதாக மந்திரங்கள் வரிசையாக வர ஆரம்பித்தது. தியானம் முடிந்ததும் அதை தனித்தாளில் எழுதி வைத்தேன். சென்னை வந்தபோது அருள் திரு பங்காரு அம்மா அவர்களை அவர்கள் இல்லத்தில் தரிசித்து அம்மாவின் திருவடி மந்திரம் எழுதிய தாளை சமர்ப்பித்தேன். அம்மா அவர்கள் அதை எடுத்து பார்த்துவிட்டு சிரித்துக்கொண்டே திருப்பி கொடுத்தார்கள். பின் ஆடி மாதம் ஒரு நாள் திருவடி போற்றி மந்திரத்தை சக்தி ஒளிக்கு அனுப்பு என அம்மா என் காதில் கூறிக்கொண்டே இருந்தார்கள். அவ்வாறே அனுப்பியவுடன் சக்தி ஒளியிலும் அது பிரசுரிக்கப்பட்டது. அதை பார்த்த காரைக்குடி மன்ற தலைவர் என்னிடம், அம்மாவை ஆர்வமாக வணங்கும் எங்களுக்கு திருவடியை நினைவுபடுத்தியமைக்கு மிக்க நன்றி என கூறி அம்மாவிற்கு தங்கத்தில் பாதுகைகள் செய்யும் உன்னத பணியில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் அம்மாவின் அவதார திருநாளன்று அதை அம்மாவிடம் சமர்ப்பிக்க ஏற்பாடு. நாங்கள் திருவடியுடன் மருவத்தூர் வந்தபோது ஊர் எல்லையிலேயே நாதஸ்வரத்துடன் வரவேற்பு. அம்மா சொன்னார்களாம், இந்த பணிக்காக இருபத்தோரு ஆன்மாக்களை பிறப்பித்து இருக்கிறேன், அவர்களை உரிய மரியாதையுடன் அழைத்து வரவும் என்று. நாங்களும் பங்காரு தாயிடம் தங்க பாதுகைகளை சமர்ப்பித்து ஆசி பெற்றோம். எனக்கு நமது திருவடி போற்றி மந்திரத்தை அம்மா ஏற்றுக்கொண்டார்களா என அறிய ஆவல். அதனால் அம்மா அந்த தங்க பாதுகைகளை அணிந்து நமக்கு தரிசனம் கொடுத்தால் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம் என எண்ணிக்கொண்டு கூட்டத்தில் முண்டி அடித்து கொண்டு சென்று பார்த்தேன். அம்மா அந்த தங்க பாதுகைகளை கொண்டு வரச் சொல்லி அதில் தன் திருவடிகளை பதித்து என்னை ஓர் பார்வை பார்த்தார்கள் பாருங்கள். எனக்கு ஏற்பட்ட சிலிர்ப்பு இந்த ஜென்மமே போதும் இந்த ஆன்மாவிற்கு என தோன்றியது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அம்மாவின் அறுபதாம் அவதார திருநாளன்று ஆறாயிரம் பிரதிகள் திருவடி போற்றி அச்சடிக்கப்பட்டு அம்மாவின் திருவடிகளில் சமர்ப்பித்து அன்றைய நாளில் தரிசனம் பெற வந்தவர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. திருவடி போற்றி உரு ஏறவில்லையே என அம்மாவிடம் அரற்றிக் கொண்டிருந்தேன். இப்பொழுது அம்மாவின் சந்நிதியின் முன் அம்மாவின் திருவடிகள் வைக்கப்பட்டு பல முறை திருவடி போற்றி படித்து உரு ஏறிக்கொண்டு இருக்கிறது. முதல் திருவடியே போற்றிவோம், மூவரும் வணங்கிடும் திருவடியே போற்றிவோம், மெட்டியணியும் திருவடியே போற்றிவோம், சிலம்பணியும் திருவடியே போற்றிவோம் என்றால் நம் பங்காரு தெய்வமும் பராசக்தியும் வேறு வேறாகவா இருக்க முடியும்? இமைப்பில் புவனம் ஆக்கி காத்து அழித்து விளையாடி வரும் ஆதிபராசக்தியே நம்மை உய்விக்க மானுட அவதாரம் எடுத்து எண்பத்தி மூன்று ஆண்டுகள் நம்மை போல் உடல் உள்ள உபாதைகள் பட்டு இப்புவியில் உலாவினாள் என்றால் எத்தனை கருணை அவளுக்கு! ஓம் சக்தி.